தமிழகத்தை உலுக்கிய கவினின் ஆணவ கொலை வழக்கு விவகாரத்தில் சுர்ஜித்தின் தாயாருக்கு தற்பொழுது பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக முக்கிய செய்தி வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ராமசுந்தரம். ராமசுந்தரம், வணக்கம். தற்பொழுது இந்த உத்தரவு வெளியாகியுள்ள பின்னணி என்ன, விரிவாக பதிவு பண்ணுங்க.
கவின் கொலை வழக்குல இதுவரை 3 பேர் கைது செய்யப்பட்டு வழக்கிற்கான அந்த குற்றப்பத்திரிகை வந்து சிபிசிஐடி போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு நெல்லை மாவட்ட வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் வந்து விசாரணை, அதாவது வழக்கு விசாரணை வந்து 11ஆம் தேதி முதல் தொடங்கி நடந்து வருகிறது. இந்த குற்றப்பத்திரிகையில குறிப்பிடப்பட்ட அந்த 4 பேர், அதாவது அந்த முதல் தகவல் அறிக்கையில பதிவு செய்யப்பட்ட கவினுடைய கொலை வழக்கு தொடர்பான சுர்ஜித், அவரது தந்தை சரவணன் மற்றும் கைது செய்யப்பட்ட ஜெயபால், இதோடு சேர்த்து அந்த கிருஷ்ணகுமாரி, அதாவது சுர்ஜித்தின் தாயார் கிருஷ்ணகுமாரியையும் சேர்த்திருந்தார்கள். ஆனால் இதுவரை அவர்கள் அந்த விசாரணைகளை, வழக்கு விசாரணையில ஆஜராகாத சூழல்ல தற்போது பிடிவாரண்டானது நெல்லை மாவட்ட வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வரும் 28ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த மீண்டும் மறு விசாரணை, வழக்கு விசாரணையில அந்த சுர்ஜித்துடைய தாயாரை வந்து உடனடியாக ஆஜர்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வழக்குல வந்து ஜாமீன் கோரி ஜெயபால் என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவும் இன்றைய தினம் விசாரணைக்கு வந்தது. மனு மீதான விசாரணையை வந்து ஜாமீன் வழக்கை வந்து 19ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தும் நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
ராமசுந்தரம், இங்க சுர்ஜித்தோட தாயாரும் அவங்களும் போலீஸாக தான் இருக்காங்க. ஸோ அவங்க இப்போ பணியில் இருக்காங்களா இல்லை அவங்க சஸ்பென்ஷன்ல இருக்காங்களா?
ஏற்கனவே இந்த வழக்கு தொடர்புடைய அனைவருமே வந்து உடனடியாக அந்த காவல்துறையில பணியில் இருந்து உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அந்த வழக்கு விசாரணை தான் தொடர்ந்து நடந்து வந்தது. முதல் தகவல் அறிக்கையில பெயர் சேர்க்கப்பட்ட நிலையிலேயே இருவரும், அதாவது சுர்ஜித்துடைய தாய் மற்றும் தந்தையார் இருவருமே சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில அவர்கள் இதுவரை கைது செய்யப்படாமல் இருப்பதாக தொடர்ந்து ஒவ்வொரு வழக்கு விசாரணையின் போதுமே வந்து கவின் தரப்பு வழக்கறிஞர் நேரடியாக நீதிமன்றத்தில் சொல்லி கொண்டிருந்தார். இந்த நிலையில குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டுவிட்டது. ஆனால் இதுவரை அவர் கைது செய்யப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நிலையில் தான் தற்போது அந்த வழக்குக்கான அந்த பிடிவாரண்டானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கு விசாரணையில் இதுவரை ஆஜராகாத சூழல்ல தான் அந்த பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. 28ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த வாய்தாவில் அவர் கண்டிப்பாக ஆஜராக வேண்டும் என்று குறிப்பிட்டு தான் அந்த உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி ராமசுந்தரம் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. கவின் ஆணவ கொலை விவகாரத்தில் கொலையாளி சுர்ஜித்தின் தாயாருக்கு தற்பொழுது பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க நாம் கேட்டோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.